கிடைத்திருக்க ஒரு அண்மை செய்தி பிரிக் பிக் breaking news என்று சொல்லலாம். பாட்டாளி மக்கள் கட்சி கிட்டத்தட்ட பிளவுபடும் என்ற சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து அன்புமணி ராமதாஸ் அனைத்து பொறுப்புகளிலிருந்து மட்டுமல்லாமல் அடிப்படை உறுப்பு அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து கூட விலக்கப்படுவதாக டாக்டர் ராமதாஸ் ஒரு பேட்டியிலே அறிக்கையிலே தெரிவித்திருக்கிறார். கட்சியிலே இதுவரை இல்லாத அளவிற்கு வேறு யாரும் செய்யாத அளவுக்கு கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டி அவரை கட்சியின் அனைத்து பொறுப்புகளிலிருந்தும் டாக்டர் ராமதாஸ் விலக்கியிருக்கிறார். அன்புமணி ராமதாஸ் தனியாக ஒரு கட்சி தொடங்கலாம் என்றும் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்திருக்கிறார். இது என்ன அடிப்படையில் சொல்லியிருக்கிறார் என்று தெரியவில்லை. அதே வேளையிலே அன்புமணி ராமதாஸ் தரப்பு அநேகமாக தேர்தல் கமிஷனை நாடி கட்சி தங்களுடையது என்று சொல்வதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. பாட்டாளி மக்கள் கட்சி நேரடியாக வெர்டிக்கல் ஸ்பிளிட் பிளவுபட்டிருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அனைத்து பொறுப்புகளிலிருந்து அன்புமணி ராமதாஸை டிஸ்மிஸ் செய்து டாக்டர் ராமதாஸ் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். அதே நேரத்திலே தன்னுடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது, அன்புமணி ராமதாஸ் என்று பெயரை பயன்படுத்தக்கூடாது என்றும் ஆர் அன்புமணி என்று சொல்லலாம் என்றும்.